நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா? காரியம்தான் முக்கியம். நம்ம மார்க் வாங்கணும். மார்க் வாங்கினா தான் நல்ல கோர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்துக்காக கண்டிப்பாக மார்க் வாங்கணும். மார்க் வாங்கணுன்னா கொஞ்சம் நம்மளோட ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு தெரியலைன்னா கேளுங்க உங்கள் டீச்சர்ஸ்கிட்டேயும் உங்கள் சக மாணவர்கள்கிட்டேயும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி அவங்கக்கிட்ட கேட்க தயக்கமாக இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் வந்து படித்தவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் ஆக்சுவலாக என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு. மேபி அதற்கான ரைட் பர்சன்ஸை அவங்க கூட கண்டுபிடிச்சி கொடுக்கலாம். ஹெல்ப் கேட்குறத என்றைக்குமே ஒரு வீக்கான விஷயமா தப்பாக எடை போடக்கூடாது. ஏன்னா ஹெல்ப் கேட்குறதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பலம். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு காரியம் முக்கியமா வீரியம் முக்கியமா? காரியம்தான் முக்கியம். நம்ம மார்க் வாங்கணும். மார்க் வாங்கினா தான் நல்ல கோர்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த விஷயத்துக்காக கண்டிப்பாக மார்க் வாங்கணும். மார்க் வாங்கணுன்னா கொஞ்சம் நம்மளோட ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு தெரியலைன்னா கேளுங்க உங்கள் டீச்சர்ஸ்கிட்டேயும் உங்கள் சக மாணவர்கள்கிட்டேயும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி அவங்கக்கிட்ட கேட்க தயக்கமாக இருந்ததுன்னா, உங்கள் வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் வந்து படித்தவங்களா இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்.